தமிழ்தாய் வாழ்த்து நம் மொழியின் மரபையும் அடையாளத்தையும் நினைவூட்டும் முக்கிய நிகழ்வாகும். தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் ஆஸ்திரேலியா தேசிய கீதத்தை பாட சிட்னி தமிழ் கல்வி நிலையங்களின் மாணவர்கள் மேடைக்கு வருகின்றார்கள்.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனை துமளந்திடும் வன்மொழி வாழியவே. வானமளந்ததனை துமளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கழி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. சூழ்கழி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்ததனை துமறிந்து வளர்மொழி வாழியவே. வானமறிந்ததனை துமறிந்து வளர்மொழி வாழியவே. வாழியவே வாழியவே வாழிய வாழியவே.